அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இந்த வீடியோவில் கண் திருஷ்டி நீங்க ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கற்றுத்தந்த துவா ஒன்றை பார்ப்போம். ஒரு தடவை ஹஸ்ரத் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் சமூகம் தந்தபோது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கவலையுடன் காணப்பட்டார்கள். அதன் காரணத்தை கேட்டபோது தனது பேரக்குழந்தைகள் ஹஸ்ரத் ஹசன், ஹஸ்ரத் ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹுமா ஆகியோருக்கு கண் திருஷ்டி ஏற்பட்டுள்ளதாக கூறினார்கள். இதை கேட்டு, இது உண்மையான விடயம்தான். கண் திருஷ்டி என்பது உண்மையில் ஏற்படத்தான் செய்யும். நீங்கள் ஏன் இந்த துவாவை ஓதி அவர்களை கண் திருஷ்டி ஏற்படாமல் பாதுகாக்கவில்லை என்று ஹஸ்ரத் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கேட்டதற்கு, அந்த துவா எது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்டார்கள். அதற்கு இந்த துவாவை ஹஸ்ரத் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கற்றுக் கொடுத்தார்கள். அல்லாஹும்ம சுல்தானில் அதீம் வல் மன்னில் கதீம் ذல் வஜ்ஹில் கரீம் வலியல் கலிமாத்தி தாம்மாத் والدعوات المستجابات عاف الحسن والحسين من أنفس الجن وأعين الإنس. யா அல்லாஹ், மகத்தான அரசாங்கம் உடையவனே, பூர்வீக உபகாரம் உடையவனே, சங்கை மிகு திருமுகம் உடையவனே, பரிபூரண கலிமாக்களுக்கும் ஏற்றுக்கொள்ளப்படத்தக்க பிரார்த்தனைகளுக்கும் அதிபதியே, ஹசனையும் ஹுசைனையும் ஜின்களின் மூச்சுக்களை விட்டும் மனிதர்களின் பார்வைகளை விட்டும் காப்பாயாக. குறிப்பு: இந்த துவாவை பிறருக்காக ஓதும் போது ஆஃபில் ஹசன வல் ஹுசைன என்பதற்கு பதிலாக ஆஃபி என்பதற்கு பின் அவருடைய பெயரை சேர்க்க வேண்டும். உதாரணமாக ஆஃபி ஜமீலத. தனக்காக ஓதும் போது ஆஃபி நீ என ஓதவும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த துவாவை ஓதியதும் அந்த குழந்தைகள் எழுந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முன் விளையாட ஆரம்பித்து விட்டார்கள். மக்களே, இந்த துவாவின் மூலமாக உங்களுக்கும் உங்கள் மனைவிமார்களுக்கும் உங்கள் குழந்தைகளுக்கும் பாதுகாப்பு அளியுங்கள். இது போன்று பாதுகாப்புக்கு வேறு எந்த துவாவும் இல்லை என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். நூல் தஃசீர் இப்னு கசீர். இது போன்ற இன்னும் பல நல்ல விடயங்களை அறிந்து கொள்ள எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பக்கத்தில் உள்ள பெல்லை கிளிக் செய்யுங்கள்.